விழுப்புரம் அடுத்த நல்லாபாளையத்தை கஞ்சனூர் ஒன்றியத்தில் சேர்க்க எதிர்ப்பு தெரிவித்து விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு உள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
ஒரு வார்டு நம்பர், நான் ஒரு மக்கள் பிரதிநிதி, என்ன உள்ள விட மாட்டேங்க.
கூடுதல் தகவலை செய்தியாளர் கோபிநாத் வழங்கிட கேட்கலாம். கோபிநாத், வணக்கம். கள தகவல்களை சொல்லுங்க.
விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தொகுதிக்கு உட்பட்டதுதாங்க இந்த நல்லாப்பாளையம் கிராமம். சுமார் ஐயாயிரம் மக்கள் தொகை, நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் கொண்டது இந்த நல்லாப்பாளையம் கிராமம். இது நாள் வரை இந்த நல்லாப்பாளையம் கிராமம் காணை ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்டு அரசோட திட்டங்கள் இந்த காணை ஊராட்சி ஒன்றியத்திலிருந்து தான் இந்த கிராமத்துக்கு போய் சேர்ந்துச்சு. இந்நிலையில நேற்று முன்தினம் தமிழக அரசு ஒரு புதுசா ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. இது பாத்தீங்கன்னா இந்த காணை ஊராட்சி ஒன்றியத்தை ரெண்டா பிரிச்சு இந்த பக்கம் புதுசா கஞ்சனூர் ஊராட்சி ஒன்றியம் செயல்படும் என அறிவிச்சிருந்தாங்க. புதுசா அறிவிக்கப்பட்ட இந்த கஞ்சனூர் ஊராட்சி ஒன்றியத்துல இந்த நல்லாப்பாளையம் கிராமத்தையும் அறிவிச்சு தமிழக அரசு உத்தரவு பிறப்பிச்சாங்க. இந்த மக்களோட குற்றச்சாட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா, நாங்க இந்த கஞ்சனூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்துக்கு போனா நாற்பது கிலோமீட்டர் ஆகும். எங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய காணை ஊராட்சி ஒன்றியத்துக்கு எங்க கிராமம் இணைஞ்சிருக்கட்டும், அங்கிருந்து அரசோட திட்டங்களை நாங்க பெற்றுக்கிறோம், எங்களை அந்த பகுதியை சேர்த்து விடாதீங்க, இங்கே இருக்கிறது எங்களோட கோரிக்கை. இன்னும் கிராம மக்கள் ஒட்டுமொத்தமாக நூற்றுக்கணக்கான பெண்கள் அத்தனை பேர் திரண்டு வந்து கலெக்டரை பாக்குறதுக்கு வந்து நிக்கிறாங்க. ஆனா கலெக்டர் மீட்டிங்ல இருக்காரு. கலெக்டர் என்ன சொல்றாருன்னா, மீட்டிங்கை முடிச்சு பாக்குறேன்றாரு. குறிப்பிட்ட நபர்கள் மட்டும் தான் உள்ள அனுமதிக்கப்படும் காவல்துறையை சொல்லிட்டாங்க. ஆனால் பெண்கள் அத்தனை பேரும் நாங்கள் இந்த நாட்டோட குடிமகன், கண்டிப்பா கலெக்டரை பார்த்தே ஆகும், எந்த குறை சொல்லி ஆகுங்கிறதுக்கு காவல்துறை வாக்குவாதம் ஈடுபடுறாங்க. கடுமையான வாக்குவாதம், பல முறை காவல்துறை எச்சரிக்கை கொடுக்குறாங்க. தடையை மீறி பொதுமக்கள் ஒன்று கூடி அந்த இடத்துல ஆர்ப்பாட்டம் மற்றும் காவல்துறை வாக்குவாதம் ஈடுபடுறாங்க. காவல்துறை அந்த கிராம மக்களை தற்போது கூண்டோடு கைது செய்து திருமணம் மட்டும் அனுப்பி வச்சிருக்காங்க. இதாங்க அந்த இடத்துல இருக்க சம்பவம் பார்த்துட்டு இருக்கோம்.
தகவல்களுக்கு நன்றி கோபிநாத். அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
இப்போ எங்களுக்கு காணியை தான் வேணும், கஞ்சனூர் வேணாம். ஏன்னா இத்தனை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் குழந்தைய கூட்டு தூக்கின்னு வயசானவங்க, முதியோர்கள் எத்தனையோ பேர் இந்த போக்குவரத்து வசதி இல்லாமலே இறந்துருக்குறாங்க. அதனால எங்களுக்கு காணியே கொடுங்கன்னு தான் கேட்குறாங்க, வேறு எதுவும் உங்களை கேட்கல. அதை வந்து அவருக்கு ஒரு தகவல் மாதிரி எங்ககிட்ட சொல்லிட்டு போனால் போதும். அஞ்சு பேர் உள்ளே விட்டா அதெல்லாம் என்ன அர்த்தம் சொல்லுங்கள்? மக்களுக்கு சேவை செய்தால் கலெக்டர்லேருந்து போலீஸ்லேருந்து எல்லாருமே எல்லாருமே சரிசமம்னு மதிக்கிறோம். ஃபஸ்ட்டு மதிக்கணும், அதை ஃபஸ்ட்டு கற்றுக்க சொல்லுங்கள் உங்கள்.
நாங்க தான் சொல்றோம், ஓட்டு கேட்க எங்க ஏரியாவுக்கு யாரும் வர முடியாது. ஆமா, வரவே கூடாது. ம- மழை கிட்ட வச்சுக்கிறோம், முள்ளு வச்சாது ரோட்டுல போட்டு ஒரு பையனை கூட உள்ள விட மாட்டோம்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை ஏழு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.